தேவனுடைய பரிசுத்த நாமங்களுக்கு துதிகன மகிமை உண்டாவதாக. ஜீவ வார்த்தைகள் என்கிறதான இந்த நிகழ்ச்சியின் மூலமாக ஒரு சிறிய செய்தியை தினமும் உங்கள் மத்தியிலே கொண்டு வர தேவன் பாராட்டின கிருபைகளுக்காய் அவருக்கு எல்லா துதிகன மகிமையும் உண்டாவதாக. தொடர்ந்தும் அப்போஸ்தலர் 20ஆம் அதிகாரத்திலிருந்து பவுல் மூப்பர்களை ஊழியர்களை வரவழைத்து அங்கே அவர்களுக்கு சொல்லுகிற புத்திமதிகளை, நடக்க வேண்டிய காரியங்களை, செய்ய வேண்டிய காரியங்களை, தான் போன பின்பதாக எப்படியான கொடிய ஓநாய்கள் வருவார்கள், தப்பித்துக் கொள்ள வேண்டிய காரியங்களை எல்லாம் கற்பித்துக் கொண்டு வருகிறாரு. தொடர்ந்தும் அவர் அந்த ஊழிய நாட்களில, அவர் செய்த ஊழிய நாட்கள்ல தன்னுடைய ஊழியம் தான் எப்படி செய்தார், எப்படி இருந்தார், எப்படி நீங்கள் இருக்க வேண்டும் என்பதையும் அங்கு கற்றுத் தருகிறாரு. 20ஆம் அதிகாரம் 33வது வசனம். ஒருவனுடைய வெள்ளியாகிலும் பொன்னையாகிலும் வஸ்திரத்தை ஆகிலும் நான் இச்சிக்கவில்லை. ஒரு ஊழியக்காரன் தைரியமா மூப்பர்கள் ஊழியர்கள் தன் நடத்தினவர்களுக்கு முன்பதாக எழுந்து நின்று தைரியமாய் சொல்லுகிற ஒரு காரியம், நான் உங்களை ஒரு நாள் நான் வஞ்சித்ததில்லை. உங்களுடைய பொருளையோ உங்களுடைய வஸ்திரங்களையோ உங்களுடைய வெள்ளியையோ பொன்னையோ நான் விரும்பினதும் கிடையாது, நான் எடுத்ததும் கிடையாது. மறைமுகமாக இப்பொழுது பேசுகிறது போல கதைகளை சொல்லி காரியங்களை சொல்லி மறைமுகமாக தனக்கென்று காணிக்க போட வைத்ததும் அவர் கிடையாது. அல்லது இப்போது பிரசங்கிக்கிறது போல தசபாகத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து காணிக்கைகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து கொண்டு வந்து போடாட்டி ஆண்டவர் உன்னை ஆசீர்வதிக்க மாட்டார் என்று சபிக்கிறதும் ஜனங்களை வெருட்டுகிறதும் வஞ்சிக்கிறதுமான ஊழியத்தை நான் செய்யலப்பா என்பதை தைரியமாக சொல்றார். உங்களோட வெள்ளியையும் உங்களோட பொன்னையும் உங்களோட வஸ்திரத்தையும் நான் வஞ்சிக்க, நான் என்ன இச்சிக்கல்ல, நான் விரும்பவே இல்லை, அதை பற்றி யோசிக்கவே இல்லை. உங்களிடத்துல எதையாகிலும் நான் பெற்றுக்கொள்ள வேண்டும், எடுத்துக்கொள்ள வேண்டும், சம்பாதித்துக் கொள்ள வேண்டும், உங்களோட காரியங்களை எடுத்து நான் சொகுசாக வாழ வேண்டும் என்று நான் நினைக்க கூட இல்லை என்பதாக அங்கே பவுல் ஆண்டவருடைய உண்மையான ஊழியக்காரன் சொல்லுகிறார். இந்த நாட்கள்ல பாத்தீங்கன்னா ஜனங்களுடைய பணத்துல வாழுகிற ஊழியர்கள் தான் அதிகம். அது மட்டுமல்ல, ஜனங்கள்ட்ட இருந்து எப்படியாவது பணத்தை சம்பாதித்துக் கொள்ள வேண்டும், ஏமாற்றி பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று ஆண்டவர் தன்னோடு பேசினார் என்று கதைக்கிறவர்கள் உண்டு. பொய்களை சொல்லி வஞ்சிக்கிறவர்கள் உண்டு. அதே போல தான் முழு நேர ஊழியக்காரன் என்று சொல்லி கிழமையில 2 மணித்தியாலம் 3 மணித்தியாலம் வேலை செய்து மிச்ச நாட்கள்ல சும்மா இருந்து ஜனங்களுடைய பணத்துல வாழுகிறவர்கள் உண்டு. அவர்கள் மத்தியில பவுல் இப்படியாக எழும்பி ஒரு காரியத்தை சொல்றாரு. ஏன் சொல்றாரு? தன்னை போல ஊழியம் செய், ஆண்டவரை நம்பி, ஆண்டவரை மட்டும் நம்பி, அழைத்தவர் உன்னை நடத்துவதற்கு, உன் எஜமான் உன்னை போஷிப்பதற்கு, உன் தேவைகளை சந்திப்பதற்கு அவர் போதுமானவர் என்பதை பவுல் அறிந்திருந்தார். பவுல் தெய்வத்தை சரியா அறிந்திருந்தபடியா எவன்கிட்டையும் போய் வேண்ட வேண்டிய, வஞ்சிக்க வேண்டிய, பொய் சொல்ல வேண்டிய, ஏமாற்ற வேண்டிய, எவருடைய காசுலையும் வாழ வேண்டிய அவசியம் அவருக்கு இருக்கல. ஏன்னா அவர் நம்பின தேவன் அப்படி, அவர் ஊழியம் செய்த தேவன் அப்படி, அவரை ஊழியத்துக்கு அழைத்த தேவன் அப்படி. அப்ப நாங்க இன்றைக்கு ஏமாத்துறோம், வஞ்சிக்கிறோம், மற்றவங்க பணத்துல வாழ்றோம் என்றால் நாங்க யாரை நம்பி ஊழியம் செய்கிறோம், எங்களை அழைச்சவர் எப்படி இருக்கிறாரு யோசிக்கணும். ஆகவே இந்த 26ஆம் ஆண்டிலேயாவது நாங்கள் மனம் திரும்பி உண்மையை முத்தமாய் பவுலை முன்மாதிரியாய் வைத்து பவுலை போல ஊழியங்களை செய்ய ஆவியானவர் எனக்கும் உங்களுக்கு கிருபை செய்து வழி நடத்துவாராக. ஆமென்.